வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்திராஜ். தமிழ்நாடு நாடார் நலச்சங்கம் சார்பாக கொங்கு குணாளன் நாடார் இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் நினைவேந்தல் நிகழ்ச்சி கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் நாடார் நல சங்கம் தமிழ்நாடு கேரளா சார்பாக கட்டுத்தடிக்காரன் கொங்கு குணாளன் நாடார் இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா ஆனைமலை முக்கோணம் திடலில் நாடார் நலச்சங்க நிறுவனர் ஆர் முருகானந்தம் நாடார் தலைமையில் மாநில செயலாளர் அருண்குமார் நாடார் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் ரமேஷ்குமார் நாடார், ஜூட் ஜெயர் செல்வராஜ் நாடார் பி பி எல் ஆகியோர் வரவேற்பு உரையாற்றினர். நிகழ்ச்சி சிறப்பு அழைப்பாளர்களாக பொள்ளாச்சி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன், ஆனைமலை மேற்கொன்றிய அதிமுக செயலாளர் கார்த்திகேயன், பொள்ளாச்சி தெற்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் முசலியன், ஆனைமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் பிரகதீஷ், ஆனைமலை நகர அதிமுக செயலாளர் விமல், முன்னாள் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் வீராசாமி, புதிய திராவிடர் கழகம் மாநில அமைப்பு செயலாளர் இமானுவேல் நாடார், பாரதிய ஜனதா கட்சி சார்பாக முன்னாள் கோவை தெற்கு மாவட்ட தலைவர் வசந்தராஜன், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பாக பொறியாளர் ஜவஹர் பாண்டியன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை கண்ணன் முருகேசன், கார்த்திக் மணிகண்டன், வெள்ளியங்கிரி காளிங்கராஜ், நாகராஜ், பார்த்திபன் செல்வராஜ், மருதாச்சலம் ஜெயக்குமார், பார்த்திபன் வடிவேல், கார்த்தி சிவகுமார், மணிகண்டன், கதிர், பிரபு, ரவிக்குமார், வெள்ளியங்கிரி தனபால், ஆனந்த் முருகேசன், மூர்த்தி, சுரேஷ், நந்தகுமார், கனகராஜ், ராமசாமி, கண்ணன் செல்வராஜ், சபரிஹரி, நாகராஜ், வெள்ளியங்கிரி, வடிவேல், சிவபிரகாஷ், பூங்குன்றன், மணிகண்டன், வெள்ளியங்கிரி ஆகியோர் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். பொள்ளாச்சி வட்டார நாடார் சங்கம் சார்பாக ஜிடிஎன் சத்தியவேல் கண்ணன், லிங்கபாண்டி மற்றும் முக்கிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.